வணக்கம் ஜீனியஸ். இன்றைக்கி நம்ம நஞ்சப்பா மாநகராட்சி ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி திருப்பூர் அங்கே கிளாஸ் எடுத்தோம். ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ரொம்ப சூப்பராக கவனிச்சிங்க. இன்றைக்கி வாய்ப்பு கொடுத்த ஹெச்எம் மேம்க்கு நான் ரொம்ப thank பண்ணிக்கிறேன். ஜீனியஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் கிளாப்பிங் கேம் சூப்பராக பண்ணியிருப்பீங்க. ஜீனியஸ், எனக்கு 1 கோடி ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லித்தரணும் லட்சியம் ஜீனியஸ். ஸோ நம்ம யூடியூப் சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோ கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் டச் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் டச் பண்ணி வச்சுக்கோங்க. நான் புதுசாக கற்றுக்கிட்டாலோ கண்டுபிடிச்சாலோ Easy Maths memory tips video போடுவேன், நீங்கள் பார்த்து பயன்பெறுங்க. நம்ம யூடியூப் சேனல் இன்றைக்கி வரைக்கும் 78,050 பேருக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. உங்கள் அன்புக்கு ரொம்ப நன்றி ஜீனியஸ். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் இன்றைக்கி கிளாஸ் எப்படி இருந்துச்சு, உங்கள் வேல்யூபிள் ஃபீட்பேக் இந்த வீடியோ கீழே கமெண்ட்ஸில் டைப் பண்ண அனுப்பிச்சிருங்க, நான் பார்த்துக்கிறேன். அப்புறம் இந்த வீடியோட எண்டிங்கில் என்னோட கான்டாக்ட் நம்பர் இருக்குது ஜீனியஸ். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஈஸி மேக்ஸ்ன்னு டைப் பண்ணி அனுப்பினீங்கன்னா ஒரு Easy Maths வீடியோ வரும். அந்த வீடியோ பார்த்து பயன்பெறுங்க. அதில் மேக்ஸ் எப்படி ஈஸியாக போட்டு ட்ரிக்ஸ் கொடுத்துருக்கேன், பார்க்கும்போது கையில் நோட் பண்ண வச்சுக்கோங்க. ஓகே ஜீனியஸ், இந்த வீடியோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் யாருக்கு ஷேர் பண்ணுறீங்களோ அவங்க பார்க்குறவங்க டீச்சர்ஸாக இருந்தாலோ இல்லை டீச்சர்ஸ் ஃபீல்டில் இருந்தாலோ எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுவாங்க. அவங்க ஸ்கூலுக்கும் போய் நாங்கள் சொல்லி தந்துடுறோம். கல்வி கொடுக்குறது கண்களுக்கு கொடுக்க சமம். ஓகே ஜீனியஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம நஞ்சப்பா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் சூப்பராக அமைதியாக அருமையாக கவனிச்சிட்டு இருக்கிறீங்க. டிசிப்ளின் ரொம்ப சூப்பராக இருக்குது. டீச்சர்ஸ்க்கெலாம் விஷ் பண்ணிக்கிறோம். இப்போது hand raise game, all the best. 1 3 2 3 1 2 3. அழகாக பண்ணுறீங்க, சமத்து. 1 3 2 1 1 1 3. சூப்பர், அழகாக பண்ணிட்டீங்க. அம்மாவோட உருவத்தை மனசுக்குள்ளே கொண்டு வாங்க. அம்மா, I love யூம்மா. ஒரு சந்தோஷமான விஷயமா, நான் இன்னிலேருந்து வாழ்நாள் ஃபுல்லாக உங்களை எதிர்த்து பேச மாட்டேன், கூட கூட பேச மாட்டேன், அன்பாக பாசமாக இருப்பேன், நல்லா படிச்சுக்குவேன். பெஸ்ட்டு டீச்சர்ஸ் கிடச்சிருக்காங்க, பெஸ்ட்டு ஸ்கூல் கிடச்சிருக்கு, என்னால் முடிஞ்சளவுக்கு நல்லா படித்து வாழ்க்கையில் சூப்பராக வருவோமா. நான் இருக்கேம்மா உங்களுக்கு. விஜய் சார் ஃபைல் காட்டினாருமா, கை கால் இல்லாதவங்களே நல்ல மார்க் எடுக்கும்போது, அம்மா அப்பா 2 பேரும் இல்லாதவங்களே நல்ல மார்க் எடுக்கும்போது என்னாலேயும் முடியுமா, எனக்கு கை கால் நல்லா இருக்குதுமா, நல்லா நல்லா படித்து வாழ்க்கையில் சூப்பராக வரப்போகிறோமா, உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்குமா, உடம்பு சரியில்லைன்னா கூட நீங்கள் எங்களுக்காக சமைச்சு வைக்கிறீங்கம்மா.
அப்பாவை மனசுக்குள்ளே கொண்டு வாங்க. அப்பா I love யூப்பா. இனிமேல் உங்களுக்கு பிடிச்ச ஹீரோ யாருன்னு கேட்டால் அஜித் விஜய் சொல்ல மாட்டோம்ப்பா. ஒவ்வொரு குழந்தைக்கும் அவங்க அப்பா தான் இப்போ ரியல் ஹீரோ. உடம்பு சரியில்லைன்னா கூட நீங்கள் எங்களுக்காக வேலைக்கு போகிறீங்கப்பா. நல்லா படிச்சுக்குவோம்ப்பா. ஒவ்வொரு கிளாஸ் டெஸ்ட்டில் எனக்கு மார்க் இம்ப்ரூவ்மெண்ட்டு காட்ட போகிறோம்ப்பா. வரப்போகிற காலாண்டு பரீட்சையில் இது வரைக்கும் எடுத்த மார்க் விட அதிக மார்க் எடுக்க போகிறோம்ப்பா. ஒவ்வொரு எக்ஸாம்லேயும் என்னால் முடியும்ப்பா. டீச்சர்ஸை மனசுக்குள்ளே கொண்டு வாங்க. டீச்சர்ஸ் மாதா பிதா குரு தெய்வம். விஜய் சார் சொன்னது கரெக்டாக டீச்சர். உங்கள் குழந்தைக்கு நீங்கள் சொல்லி கொடுத்ததை விட நீங்கள் எங்களுக்கு சொல்லி கொடுத்தது அதிகம். நாங்கள் இருக்கோம் டீச்சர், உங்களுக்கு பெஸ்ட்டு டீச்சர்னு உங்களுக்கு பேர் வாங்கி தருவோம். நாங்கள் நல்லா படித்து எப்படி அப்துல் கலாம் ஐயா படித்த பள்ளிக்கு பெருமை வாங்கி தந்தாரோ, பிறந்த மண்ணுக்கு பெருமை தேடி தந்தாரோ, நான் என்னோட ஃபீல்டில் அச்சீவ் பண்ண போகிறேன். போலீஸாக போனால் பெஸ்ட்டு போலீஸ் ஆவேன், கலெக்டராக போனால் பெஸ்ட்டு கலெக்டர் ஆவேன், டீச்சராக போனால் பெஸ்ட்டு டீச்சராக போவேன். நல்லா படித்து வாழ்க்கையில் சூப்பராக வந்து உங்களுக்கு பெருமை தேடி தருவேன். ஃப்ரெண்ட்ஸை மனசுக்குள்ளே கொண்டு வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் தெரிஞ்சோ தெரியாமலோ கெட்ட வார்த்தை பேசியிருந்தாலோ பட்டை பிரித்து கூப்பிட்டுருந்தாலோ உங்ககிட்ட மனசார மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நீ விளையாட்டுக்கு கூட வாழ்நாள் ஃபுல்லாக பட்டை பிரித்து கூப்பிட மாட்டேன், கேலி கிண்டல் பண்ண மாட்டேன், பொருளை கேட்காம எடுக்க மாட்டேன், உங்கள் மனசு புண்படும்படி ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேன். கடவுளை மனசுக்குள்ளே கொண்டு வாங்க. இறைவனே, உலகத்தில் இருக்க எல்லாரும் சகல சௌபாக்கியங்களை பெற்று நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர் புகழ் பெற்று இன்றும் என்றும் என்றென்றும் வாழ்க வளமுடன். இறைவனே, எங்களை படிச்சதுக்கு ரொம்ப நன்றி இறைவனே. காமராஜர் ஐயா, அப்துல் கலாம் ஐயா படிச்சதுக்கு நீங்கள் எவ்வளோ சந்தோஷப்பட்டீங்களோ அதே மாதிரி நீங்கள் எங்களை படிச்சதுக்கு சந்தோஷப்படுற மாதிரி நாங்கள் வாழ்ந்து காட்ட போகிறோம். உண்மையாக நேர்மையாக இருப்போம். எங்கள் கடைசி மூச்சிருக்க வரைக்கும் போதைப் பொருள் தொட்டு கூட பார்க்க மாட்டோம். ஸ்மோக்கோ ட்ரிங்க்ஸோ பாக்கு கஞ்சா போன்ற போதைப் பொருள்னால நிறைய பேர் கேன்சர் வந்து செத்துட்டு இருக்காங்க. நாங்கள் என் கடைசி உங்கள் மேலே சத்தியம் கடவுளே, எங்களுக்கு எத்தனை வயசானாலும் எத்தனை ரூபாய் சம்பாதிச்சாலும் லட்சக்கணக்காக சம்பாதிச்சாலும் எதெல்லாம் எங்கள் டீச்சர்ஸ் கெட்டதுன்னு சொல்லியிருக்காங்களோ அது தொட்டு கூட பார்க்க மாட்டோம். இது சத்தியம். போதைப் பொருள்னால நிறைய பெண் குழந்தைகள் பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க சமீப காலமாக. நாங்கள் எல்லாரும் உறுதிமொழி எடுத்துக்கிறோம். யாருமே யூஸ் பண்ணாம விட்டுட்டா போதைப் பொருள் தயாரிக்கிறதே ஸ்டாப் பண்ணிடுவாங்க. மாற்றங்கள் எங்கிலிருந்து வரட்டும். இறைவனே, உலகத்தில் இருக்க எல்லாரும் மன நிம்மதியான வாழ்க்கையும் மன மகிழ்ச்சியான வாழ்க்கையும் உடல் ஆரோக்கியத்தான வாழ்க்கையும் வாழ்றதுக்கு நீங்கள் தான் அருள் புரியணும்.
ஜீனியஸ், இந்த வீடியோ ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி எங்கள் காண்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே வந்திருக்கு பாருங்கள், 9842616790. உங்கள் பேரண்ட்ஸ் மொபைல் இதை ஈஸி மேக்ஸ்னு சேவ் பண்ணிவிட்டு, இந்த நம்பரை ஈஸி மேக்ஸ் அல்லது விஜய் சார்னு சேவ் பண்ணிவிட்டு இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஈஸி மேக்ஸ்ன்னு டைப் பண்ணி அனுப்புனீங்கன்னா ஒரு ஈஸி மேக்ஸ் வீடியோ வரும். அந்த வீடியோ பார்த்து பயன்பெறுங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். மேக்ஸ் ட்ரிக்ஸ் சூப்பராக இருக்கும் ஜீனியஸ். ஓகே ஜீனியஸ், நல்லா படிங்க ஜீனியஸ். இக்காலத்தில் இஷ்டப்பட்டு படித்தால் பிற்காலத்தில் கஷ்டப்படாமல் வாழலாம். நீங்கள் உலகத்தில் எந்த கம்பெனிக்கு வேலைக்கு போனாலும் சேல்ரி, இன்க்ரிமெண்ட், போனஸ், போஸ்டிங், மதிப்பு, மரியாதை டிசைட் பண்ணுறது அழகோ ட்ரெஸ்ஸோ பர்சனாலிட்டியோ இல்லை ஜீனியஸ். நீங்கள் படித்த படிப்பு தான் ஜீனியஸ். நல்லா படித்து அம்மா அப்பா நல்லா பார்த்துக்கங்க. பெற்றோருக்கு நல்ல பிள்ளை, கடவுளுக்கு செல்ல பிள்ளை. Thank you genius. நீங்கள் லைஃப்பில் சூப்பர் வாழ்த்துக்கள் ஜீனியஸ். நம்ம யூடியூப் சேனல் லைக் பண்ணவங்களுக்கும், ஷேர் பண்ணவங்களுக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும், இன்னும் கிளாஸ் எப்படி இருந்துச்சு கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணி அனுப்புறவங்களுக்கும் நான் thank பண்ணிக்கிறேன்.